அண்ணன் இதோ உங்கள் முன்னால் மலர்ந்து குக்கர் சின்னத்தில் ஓட்டு போடுங்கள் என வாக்கு கேட்டு இதோ உங்கள் முன்னால் வந்துவிட்டார் அண்ணன் மக்கள் செல்வர், மகத்தான தலைவர், அம்மாவின் செல்ல பிள்ளையாம் அண்ணன் ttv அவர்கள்.
ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, ஒரு மாசம் இல்ல, ஒரு வருஷம் இல்ல, 14 வருஷம் கழிச்சு உங்களை பார்க்க வந்திருக்கேன். 14 வருஷம் ராமர் வனவாசம் போன மாதிரி என்ன அனுப்பி வச்சுட்டாங்க. சில பேரு நான் உங்க கூடவே இருந்து உங்க எம்பியா இருந்தப்ப கண்ணுபட்டு சில பேர் செய்த சதியினால 14 வருஷம் கழிச்சு இன்றைக்கு உங்களை பார்க்க வந்திருக்கேன். தம்பி, இனி எந்த கொம்பனாலும் உங்களிடமிருந்து என்னை பிரிக்க முடியாது. உண்மைதானே? உண்மைதானப்பா? இனிமே யாராலும் உங்கள்கிட்ட என்னை பிரிக்க முடியுமா? நீங்கள் இருக்கும் வரை யாராலும் இந்த தேனி மக்களிடமிருந்து என்னை பிரிக்க முடியாது. முன்ன அம்மா சொன்னாங்கன்னு நான் அமைதியா போயிட்டேன். இனிமே நான் அது மாதிரி போக மாட்டேன். தம்பி, நான் கீழே வர்றேயா. தம்பி, நான் பேசிட்டு கீழே வர்றேன். சின்ன ஓவுலாபுரம் பகுதியைச் சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, என் மீது இத்தனை பாசத்தை பொழிகின்ற எனது சகோதர சகோதரிகளே, இந்த சொந்த பந்தங்களாக ஜாதி மதத்திற்கெல்லாம் அப்பாற்பட்டு என்னோடு உங்கள் வீட்டு பிள்ளையாக என்னை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற உங்களுக்கு மீண்டும் பணியாற்ற எனக்கு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்க வந்திருக்கின்றேன். கொஞ்சம் நான் பேசுறேன், கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருங்க. குக்கர் சவுண்ட் மாதிரி கேக்குது, குக்கர் விசில் அடிக்கும் அது மாதிரி கேக்குது. அம்மா குக்கர் உங்களுக்கு நல்லா தெரியும். ஆர்கே நகர்ல அம்மாவுடைய தொகுதியில எப்படி ஆண்டிப்பட்டியில் நின்றாங்களோ அது போல ஆர்கே நகர்ல நான் அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு போட்டியிட்டப்ப எனக்கு குக்கர் சின்னத்துல வெற்றி தந்தாங்க, உங்களுக்கு தெரியும். திமுக டெபாசிட் காலி பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். புதிய சின்னம் குக்கர். அதப்ப பழனிசாமி கம்பெனி வீடு வீடா போய் ஓட்டுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அதெல்லாம் அந்த மக்கள் தூக்கி ஓரமா போட்டுட்டு உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை ஆர்கே நகர் தொகுதியின் கீழே வர்றப்பா, கீழே வர்ற, கீழே வர்ற.
சட்டமன்ற உறுப்பினராக என்னை வெற்றி பெற செய்தார்கள். அதுபோல தேனி பாராளுமன்ற தொகுதியில அதிக வாக்கு வித்தியாசத்துல நீங்க என்னை வெற்றி பெற செய்யணும். இன்னைக்கு பழனிசாமி திமுகவோட கொஞ்சம் அமைதியா இருக்க, நான் சொல்றதை கேட்கணும். திமுகவோட கள்ள கூட்டணி அமைத்துக் கொண்டு பழனிசாமி ஆட்சியில் இருந்தப்ப செய்த ஊழல்கள்ல, முறைகேடுகள்ல, கொடநாடு கொலை வழக்குல எல்லாம் ஸ்டாலின் தன்னை எதுவும் பாதிச்சிடக்கூடாது, அமைச்சர்கள் மீதெல்லாம் ஊழல் வழக்குகள் யாரையும் உள்ளார புடிச்சு போட்டுறக்கூடாது, அதனால இன்னைக்கு ஆளுங்கட்சி திமுக மேல மக்கள் அதிருப்தியா இருக்கீங்க, அந்த ஓட்டெல்லாம் தேனி தொகுதியில ttv தினகரனுக்கும் தமிழ்நாடு முழுவதும் மோடி அவர்களின் கூட்டணிக்கும் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கள்ள உறவு வைத்துக் கொண்டு யாரு அது எதுக்குங்க போன கேஸ பத்தி எல்லாம் நம்ம பேசு, நான் பேசுறது நம்ம புரட்சி தலைவர் கண்ட சின்னத்தை, திமுகவுக்கு எதிராக உருவாக்கின சின்னத்தை திமுகவுக்கு மறைமுகமா இன்றைக்கு உதவி செய்கின்ற பழனிசாமியின் சாயத்தை வெளுக்கின்ற விதமாக நீங்க இந்த முறை ஒரு வாக்கு கூட வீணடிக்காமல் குக்கர் சின்னத்துல போடணும். இப்ப நம்ம மோடி ஐயா தான் பிரதமர்னு வர்றோம். அந்த உதயசூரியனை தூக்கிட்டு வர்றாரு, அவர்கிட்ட கேளுங்க. ttv அன்னைக்கு வந்தாரு, கொஞ்சம் இருங்க ஐயா, நான் பேசிடுறேன் ஐயா, அப்புறம் பேசலாம். ttv குக்கர்ல ஓட்டு போடுங்க, மோடிய பிரதமராக்கிறேன்னு சொன்னாரு, நீங்க யாரப்பா பிரதமராக்க போறீங்கன்னு கேட்கணும். ஏன்னா அவங்களுக்கு பிரதமர் யாருன்னா உங்க வேட்பாளருக்கே தெரியாது. இங்க வருவார்ல, அவரை பத்தி நாம பேச வேணாங்க. அவர் தோல்வியோட விளிம்புல போய் நின்னுகிட்டு ஏதோ உளறிக்கிட்டு இருக்காரு. அவர்களுக்கெல்லாம் நீங்க பதில் சொல்லுங்க, வாக்கு பெட்டியில பதில் சொல்லுங்க. ஏப்ரல் 19 இங்க துரோகிகளுக்கெல்லாம் தனிப்பட்ட நமது துரோகத்திற்கும், அம்மாவின் தொண்டர்களுக்கு செய்த துரோகிகளுக்கும், எனக்கும் பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களுக்கும் செய்த துரோகத்திற்கும் ஏப்ரல் 19 நீங்கள் வாக்கு பெட்டியில பதில் சொல்லுங்கள். குக்கர் சின்னத்துல நமது பூத்துல எல்லாம் எல்லா ஓட்டும் குக்கருக்கு விழுந்துச்சு. மோடியை பிரதமராக்குவதற்கு விழுந்த ஓட்டு. நமது பகுதியின் தேவைகளை அம்மா இருந்தப்ப எப்படி நான் அம்மாவிடம் போய் உங்களுக்காக கேட்டு செய்தி தந்தேனோ, அதுபோல இப்பொழுது பாரத பிரதமர் மோடி அவர்களுடன் உரிமையோடு பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குக்கர் சின்னத்திலே வாக்கு கேட்டு வருகை தந்த மக்கள் செல்வர் ttv தினகரன் அவர்களுக்கு பூசானப்பட்டி பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்கள் அத்தனை பேர்களும் ஒட்டுமொத்தமாக உரிமைக்கு உறவுக்கு ஒன்றாக இணைந்து வரவேற்போம், உரிமைக்கு குக்கர் சின்னத்திலே ஓட்டு போடுவோம் என்று சொல்லி சிறப்பான வரவேற்பினை நல்கிய பூசானப்பட்டி பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் பெரியவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள்